இந்த கதை பெருஞ்சேரல் இரும்பொறை என்ற பெருமை நிறைந்த போர்வீரர் பற்றியது. அவர் பல சிக்கல்களை வென்று பெருமை பெற்றார். எட்டாம் பத்து பதிகம் பாட்டின் பெயர்கள்: குறுந்தாழ் ஞாயில், உருத்தெழு வெள்ளம், நிறந்திகழ் பாசிழை, நலம்பெறு திருமணி, தீஞ்சேற்றியானர், மாசிதர் இருக்கை வென்றாடு துணங்கை, பிறழ நோக்கியவர், நிரம்படு குருதி, புன்னுடை எரு தோள். பெருஞ்சேரல் இரும்பொறை அரசு வீற்றிருந்த ஆண்டுகள் பதினேழு. பாடி பெற்ற பரிசில் தானும் கோயிலாளும் புறம்போந்து நின்று கோயிலுள்ள எல்லாம் கொண்மின் என்று காணம் ஒன்பது நூறாயிரத்தொடு அரசு கட்டில் கொடுப்ப அவர் யான் இறப்ப இதனை ஆள்க என்ற அமைச்சு பூண்டார். கவிஞர் பெருஞ்சேரல் இரும்பொறையை அரிசில்கிழார். பொய்யில் செல்வ கடுங்கோ வுக்கு வேளாவி கோமான் பதுமன்தேவி ஈன்ற மகன். கொல்லிக் கூற்றத்து நீர்கூர் மீமிசை பல்வேல் தானை அதிக மானொடு இருபெரு வேந்தரையும் உடனிலை வென்று முரசும் குடையும் கலனும் கொண்டு உரைசால் சிறப்பின் அடுகளம் வேட்டுத் துகள்தீர் மகளிர் இரங்கத் துப்பறுத்து தகடூர் எறிந்து கொச்சி தந்தெய்தி அருந்திறல் ஒள்ளிசை பெருஞ்சேரல் இரும்பொறையே மறுவில் வாய்மொழி அரிசில் கிழார். பாடினார் பத்து பாட்டு. பொய்மையற்றவன் செல்வக் கடுங்கோ வாழியாதன். அவனுக்கு அவன் மனைவியான வேளாவி கோமான் பதுமனின் மகள் பெற்றுத்தந்த மகன் பெருஞ்சேரல் இரும்பொறை. அவன் கொல்லிக் கூற்றத்திலுள்ள நீர்மை மிகுந்த மலையின் உச்சி பகுதியான இடத்திலே நிகழ்ந்த போரில் பல வேற்படை வீரர்கள் நிறைந்த படையினையுடையவனான அதிகமானோடு சோழ பாண்டியராகிய இருபெரு வேந்தரையும் ஒரு சிர வெற்றி கொண்டவன். அவர்தம் முரசங்களையும் குடைகளையும் அணிகலன்களையும் பறித்துக் கொணர்ந்தவன். புகழமைந்த சிறப்பினையுடைய போர்க்களத்தே களவேள்வியும் வேட்டவன். குற்றமற்ற மகளிராகிய பகையரசரின் மனைவியர் இரங்கி வருந்துமாறு அதிகனின் வலிமையை மீளவும் சென்று ஒழித்தவன். தகடூர் கோட்டையை முற்றி அதனையும் கைப்பற்றியவன். இத்தகைய புகழமைந்த அரிய வலிமையையும் ஒள்ளிய புகழையும் கொண்டவன் அவன் ஆவான். அத்தகையானாகிய பெருஞ்சேரல் இரும்பொறையை குற்றமில்லாத வாய்மையே மொழிவோரான அரிசில்கிழார் என்பார் பத்து பாட்டுகளாற் பாடினார். கொல்லிக் கூற்றம் என்பது கொல்லி மலையைச் சூழ்ந்திருந்த நாட்டுப் பகுதி. இதற்கு உரியோனாக இருந்தவன் வல்வில் ஓரி. இவன் அதிகனுக்கும் இருபெரு வேந்தருக்கும் நண்பனாதல் பற்றி அவர் படையணிகள் இவனுக்கு உதவியாகச் சென்றிருக்கலாம். ஓரியைச் சேரமான் அழித்த காலையில் அவனுக்கு உதவியாயிருந்தவன் திருக்கோயிலூர் மலையமான் திருமுடிக்காரி ஆவான்.
காரியை இப்போரின் பின்னர்ச் சோழனும் அதிகனும் சேர்ந்து அழித்தனர். காரியின் அழிவுக்குப் பின்னர் பெருஞ்சேரல் இரும்பொறை தகடூரை முற்றி அழித்தான் எனல் பொருந்தும். இப்போரின் பெருமை தோன்ற தகடூர் யாத்திரை செய்யுட்கள் எழுந்துள்ளன. பதுமன் தேவி பதுமனின் மகள். நீர்க்கூர் நீர்வளம் மிகுந்த மீமிசை உயர்த்த மலையுச்சியில். உடனிலை வென்று ஒரு சேர வெற்றி கொண்டு. உரைசால் சிறப்பு புகழமைந்து. சிறப்பு. அடுகளம் பகைவரை அட்டக்களம். களம் வேட்டல் அடுகளத்தில் போர்த் தெய்வமான காடுகிழாளுக்கு நிணச்சோறு சமைத்து படைத்து வழிபடுதல். அருந்திறல் பகைவரால் வெற்றி கொள்ளுதற்கரிய பெருந்திறல். ஒள்ளிசை ஒளியோடு விளங்கும் புகழ் சிறந்த புகழ். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.